சூரத்துல் பக்ரா வசனம் 10. அவர்களின் உள்ளங்களில் நோய் உள்ளது. அல்லாஹ் அந்நோயை அவர்களுக்கு மேலும் அதிகமாக்கி விட்டான். அவர்கள் பொய்யுரைத்து கொண்டிருந்ததால் வதைக்கும் வேதனையும் அவர்களுக்கு உண்டு. அதாவது நயவஞ்சகர்களின் உள்ளத்தில் சந்தேகம் என்ற நோய் உள்ளது. அந்த நோயை அல்லாஹ் மேலும் அவர்களுக்கு அதிகமாக்கி விட்டான். நோய் என்பது இவ்விடத்தில் நயவஞ்சகத்தை குறிக்கிறது என இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். சந்தேகம் அல்லது வஞ்சகம் இரண்டும் கிட்டத்தட்ட ஒன்றுதான். அப்துல் ரஹ்மான் பின் அஸ்லம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், இது உடலில் ஏற்பட்ட நோயன்று, மத நம்பிக்கையில் ஏற்பட்ட நோயாகும். இஸ்லாம் தொடர்பாக அவர்களுக்கு ஏற்பட்டுவிட்ட சந்தேக நோயாகும். அவர்களுக்கு அல்லாஹ் மேலும் அந்த நோயை, அதாவது அசுத்தத்தை அதிகமாக்கி விட்டான். இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு குர்ஆன் மேலும் இறை நம்பிக்கையை அதிகமாக்கும். அவர்கள் அது குறித்து மகிழ்ச்சி அடைகிறார்கள். ஆனால் யாருடைய உள்ளத்தில் வஞ்சக நோய் உள்ளதோ அவர்களுக்கு ஏற்கனவே உள்ள அவர்களது அசுத்தத்துடன் மேலும் அசுத்தத்தையே அது அதிகமாக்கும் என்னும் 9வது அத்தியாயம் 124வது வசனமும் 125வது வசனமும் இதற்கு சான்றாகும். அதாவது அவர்களின் தீமையோடு மேலும் தீமையும் அவர்களின் வழிகேட்டுடன் மேலும் வழிகேட்டையும் அதிகரிக்கும். ஆக அவர்களிடம் உள்ள சந்தேகம் என்ற நோய்க்கு தண்டனையாக அசுத்தம் என்ற நோயை அதிகமாக்கி நோய்க்கு அதே இன நோயை பதிலடியாக இறைவன் ஆக்கியுள்ளான். அவர்கள் பொய்யுரைத்து கொண்டிருந்ததால், அவர்கள் பொய்யுரைத்து கொண்டிருந்தார்கள் என்பதை குறிக்க மூலத்தில் யக்திபூன என்னும் வினைச்சொல் ஆளப்பட்டுள்ளது. இதற்கு பொய்யுரைக்கிறார்கள் என்று பொருள். இதையே யுகெவ்விபூன என்றும் ஓதியுள்ளார்கள். இதற்கு உண்மையை மறுக்கிறார்கள் என்று பொருள். இந்த இரு பொருட்களுமே இங்கு பொருந்தும். ஏனெனில் நயவஞ்சகர்கள் பொய் பேசும் பழக்கம் உள்ளவர்களாகவும் மறைவான உண்மைகளை மறுப்பவர்களாகவும் இருந்தனர். இவ்விரு தன்மைகளும் ஒருங்கே அமையப்பெற்றவர்களாக அவர்கள் இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது காலத்தில் வாழ்ந்த நயவஞ்சகர்களில் சிலரை நபி அவர்கள் குறிப்பாக அறிந்திருந்தார்கள். இருப்பினும் அவர்களை கொலை செய்வதற்கு நபி அவர்கள் அனுமதிக்கவில்லை. இது தொடர்பாக தம் தோழர் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், முஹம்மத் தம் நண்பர்களையே கொலை செய்கிறார் என்று அரபுகள் பேசிக்கொள்வதை நான் விரும்பவில்லை என்று தெரிவித்தார்கள்.
நயவஞ்சகர்கள் இறை மறுப்பை உள்ளத்தில் மறைத்து வைத்து துரோகம் செய்தது உண்மைதான். அவர்களுக்கு தண்டனை வழங்குவதிலும் நியாயம் இருந்தது. ஆனால் இந்த உண்மை புரியாத மக்கள் வெளிப்படையை பார்த்துவிட்டு முஹம்மத் தம் நண்பர்களையே கொலை செய்கிறார் என்று தவறாக எண்ணிவிடுவர். இஸ்லாத்தில் இணையும் எண்ணத்திலிருந்த பலரை இது பாதித்துவிடக்கூடும் என்று நபி அவர்கள் அஞ்சினார்கள். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறினார்கள், நயவஞ்சகர்களை கொலை செய்யக்கூடாது என அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை விதித்ததற்கு காரணம் நயவஞ்சகர்கள் வெளிப்படுத்தி கொண்டிருந்த இஸ்லாம்தான். அவர்களது நயவஞ்சகம் தெரியும் என்றாலும் அவர்கள் வெளிப்படுத்தி காட்டிய இஸ்லாம் முந்தைய தவறுகளை அழித்துவிடும் என்பது நியதி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரிவித்தார்கள், அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்று கூறுகின்ற வரையில் மக்களுடன் அறப்போர் புரியுமாறு நான் பணிக்கப்பட்டுள்ளேன். அவ்வாறு மக்கள் கூறிவிட்டால் தகுந்த காரணம் இருந்தால் தவிர தமது உயிருக்கும் உடைமைக்கும் அவர்கள் என்னிடம் பாதுகாப்பு பெறுவார்கள். அவர்களது அந்தரங்கம் பற்றிய விசாரணை அல்லாஹ்வின் பொறுப்பாகும். அதாவது இந்த கலிமாவை சொன்னவர் யாராக இருந்தாலும் அவருக்கு இஸ்லாமிய சட்டங்கள் வெளிப்படையில் பொருந்தும். கலிமாவை அவர் உண்மையாகவே நம்பிக்கை கொண்டிருந்தால் மறுமையில் அதற்கான பலனை அவர் அடைவார். நம்பிக்கை கொள்ளாதிருந்தால் இம்மையில் அவர் மீது இஸ்லாமிய சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டதானது மறுமையில் எந்த பலனையும் அளிக்காது. அல்லாஹ் கூறுகின்றான், மறுமையில் இறை நம்பிக்கையாளர்களை நயவஞ்சகர்கள் அழைத்து உலகத்தில் உங்களுடன் தானே நாங்கள் இருந்தோம் என்று கேட்பார்கள். அதற்கு இறை நம்பிக்கையாளர்கள், ஆம் உண்மைதான், ஆனாலும் நீங்கள் உங்களையே ஏமாற்றிக் கொண்டீர்கள், நாங்கள் அழிய வேண்டும் என எதிர்பார்த்தீர்கள், ஐயம் கொண்டீர்கள், வீணான எதிர்பார்ப்புகள் உங்களை ஏமாற்றிவிட்டன, அல்லாஹ்வின் ஆணை மரணம் வரும் வரை இப்படித்தான் இருந்தீர்கள் என்று கூறுவார்கள். மறுமையில் மஹ்ஷர் பெருவெளியில் இறை நம்பிக்கையாளர்களுடன் கலந்தே நயவஞ்சகர்கள் இருப்பார்கள். உண்மை வெளியாகும்போது அவர்களை விட்டு ஒதுக்கி தனிமைப்படுத்தப்பட்டு விடுவார்கள். அப்போது அவர்களுக்கும் அவர்களுடைய ஆசைகளுக்கும் இடையே தடை ஏற்படுத்தப்படும்.